முதலாவதாக பேருவலையை சேர்ந்த சகோதரர் நுஸ்ரி அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி, யாசிக்காமல் வேலை செய்து சாப்பிடலாமே என்று யாசிப்பவர் ஒருவருக்கு அறிவுரை கூறி தர்மம் செய்தால் தவறாகுமா அல்லது கொடுக்காமல் இருந்தால் பாவமாகுமா என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். அதாவது சிலர் யாசகம் கேட்டு வருவார்கள். இந்த காலகட்டத்துல அதிகமான மக்கள் யாசகத்தில் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஒவ்வொரு தெருக்களிலும், ஒவ்வொரு கடை வீதிகளிலும், ஒவ்வொரு டிராபிக் லைட் ஜங்ஷன்களிலும் யாசகர்கள் அதிகமாக இருப்பதை பார்க்கிறோம். அந்த மாதிரி யாசகர்களை பார்க்கின்ற நேரத்துல அவர்களுக்கு தர்மம் கொடுப்பதா இல்லையா என்று சிந்திக்கக்கூடிய விதத்தில் ஒரு தர்ம சங்கடமான ஒரு நிலைக்கு நாங்கள் உள்ளாகுகிறோம். ஏனென்று சொன்னால் அந்த யாசகத்தில் வருபவர்களுடைய தோற்றத்தை பார்க்கின்ற நேரத்துல அவர்கள் உழைத்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருப்பார்கள் சில பேர். ஆனா உழைக்காமல் யாசகத்தில் இருப்பார்கள். இன்னும் சிலரை பார்த்தால் போதை பொருட்களுக்கு அடிமையானவர்களை போன்று வெளி தோற்றத்தில் தென்படும். இத்தகைய நிலையில் யாசகம் கேட்பவர்களுக்கு யாசகம் கொடுப்பதா இல்லையா என்று ஒரு தர்ம சங்கடமான நிலை உருவாகும். இன்னும் சிலரை பார்த்தால் அவர்கள் பெண்களாக, குழந்தைகளை சுமந்தவர்களாக, ஒரு விதமான சென்டிமெண்டாக நம்மை அணுகி பசியாக இருக்கிறது, உணவுக்காக காசு தாருங்கள் என்று கேட்கின்ற நேரத்துல திட்டமிட்டு ஏமாத்துவதற்காகத்தான் இந்த காசை கேட்கிற மாதிரி ஒரு தோற்றம் நமக்கு விளங்கும். இந்த நேரத்துல யாசகம் கொடுக்காம இருக்கலாமா? அவங்களுக்கு அறிவுரை சொல்லி நல்ல மாதிரி நீங்க உழைச்சி சம்பாதிங்க, இந்த மாதிரி யாசகத்துல இருக்காதீங்க என்ற மாதிரி சொல்லி அவர்களை அனுப்பலாமா? யாசகம் கேட்பவர்களுக்கு சதக்கா செய்யாமல் அனுப்பலாமா என்ற மாதிரி ஒரு கேள்விதான் கேட்கிறாங்க. இது நடைமுறையில நாங்க பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறார் என்றா, சூரத்துல் லுஹா 93வது அத்தியாயத்துல 10வது வசனத்துல அல்லாஹ் சொல்கிறான், வ அம்ம ஸாயில ஃபலா தன்ஹர், யாசிப்பவரை விரட்டாதீர் என்று அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிடுகிறார். இப்ப யார் யாசகத்துக்கு வர்றாங்களோ அவங்கள நாங்க விரட்டிடக்கூடாது, திட்டி தீர்த்தோ விரட்டக்கூடாது. யாசிப்பவர்கள் வந்தால் அவர்களோடு நாங்கள் ஒரு நல்ல முறையில் நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும், ஒரு கண்ணியமான முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த வசனத்திலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். ஆனா அவங்களுக்கு நாங்க யாசகம் கொடுத்தே ஆகணுமா? யாசகம் கொடுக்காமல் வெறுங்கையோடு அவர்களை திருப்பி விட்டால் தவறாகுமா என்று கேட்டால், யாசிப்பவர்களை விரட்டாதீங்கன்னு தான் அல்லாஹ் சொல்றான். யாசகம் கேட்பவர்களுக்கு தர்மம் கொடுக்காமல் விரட்டாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. அப்ப யாரு யாசகம் கேட்டு வராங்களோ அவங்களுக்கு முகத்தில் பாய்ந்து எறிந்து விழுந்து திட்டி தீர்த்து துரத்தி அனுப்புறது கூடாது என்றுதான் குர்ஆன் சொல்லுதே தவிர, யாசகம் யாரும் கேட்டு வருவாங்க, தர்மம் செய்வதற்கு நமக்கு அதற்கான சக்தி இருக்கணுமா இல்லையா? தர்மம் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கணுமா இல்லையா? சில பேர் வசதியானவர்களாக இருந்தாலும் தெருவிலே அவர்கள் பாதையிலே அவர்கள் வாகனங்கள்ல செல்ற நேரத்துல காசு பணம் கூட கையில இல்லாம இருக்கலாம். அந்த நேரத்துல யாசகம் கேட்டு வந்தா அவங்களை வெறும் கையோட திருப்ப வேண்டிய நிலை தான் வரும். அந்த நேரத்துல இந்த குர்ஆன் வசனத்துக்கு நாங்க மாற்றம் செஞ்சோம் என்று யாரும் யோசித்து விடக்கூடாது. யாசகம் கேட்பவர்களை விரட்டக்கூடாது என்ற கருத்து தான் இந்த வசனம் சொல்லுதே தவிர, யாசகம் கொடுப்பதும் கொடுக்காமல் இருப்பதும் அது தர்மத்துல வருது. தர்மத்தை பொறுத்தளவில் அல்லாஹ் தாலா கட்டாயமான ஒன்றாக அல்லாஹ் சொல்லவில்லை. அது நாங்க விரும்பி செய்யக்கூடிய ஒன்று, உபரியாக செய்யக்கூடிய ஒன்று. அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல 2வது அத்தியாயத்துல 219வது வசனத்துல அல்லாஹ் சொல்கிறான், வயஸ்அலூனக மாதா யுன்ஃபிகூன், நாம் எதை செலவழிக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்கிறார்கள். குலில் அஃப்வ, உபரியானதை செலவிடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப நாங்க செலவிடும் பொழுது உபரியாக இருக்கக்கூடிய சதக்காவை தான் நாங்க செய்யணும். அது கட்டாயப்படுத்தப்பட்ட ஒன்று இல்லை, நாங்களா விரும்பி செய்யக்கூடிய ஒன்றுதான் சதக்காவாக இருக்கிறது. அப்போ ஒருத்தர் யாசகம் கேட்டு வர்றாங்கன்னா அவங்கள விரட்டி அடிக்காம நம்மளால முடியும் என்றால் தர்மம் செய்யலாம். முடியாத சூழ்நிலையாக இருந்தால் அவர்களுக்கு தர்மம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில அழகான முறையில அவர்களை திருப்பி அனுப்பலாம். அப்படி திருப்பி அனுப்பும் போது அறிவுரைகள் சொல்ல முடியுமா? உழைத்துதான் நீங்கள் சாப்பிட வேண்டும், நீங்கள் கஷ்டப்பட்டு சாப்பிடுங்க, கை கால்கள் நல்லா தான் இருக்குது, கை கால் வேலை செய்யற நிலையில தான் இருக்குது, எனவே நீங்க உழைச்சி வேலை செஞ்சு சாப்பிடலாம் என்று அறிவுரை சொல்லலாமா என்று கேட்டால் அறிவுரை சொல்லலாம். அறிவுரையை பொறுத்தளவுல அது எந்த நேரத்துல சொல்லணும், இந்த நேரத்துல சொல்லக்கூடாது என்று அல்லாஹ் தாலா எந்த இடத்துலையும் வரையறை ஒன்று போடல. எந்த நேரத்திலும் நாங்கள் விரும்பினால் அறிவுரைகளை சொல்லலாம். அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல அதை பத்தியும் சொல்றான். திருக்குர்ஆன்ல 51வது அத்தியாயத்துல 55வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வஸக்கிர், அறிவுரை கூறுவீராக, ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், அறிவுரை என்பது நம்பிக்கை கொண்டோருக்கு பயன் தரக்கூடிய உண்டு என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப எந்த நேரத்திலும் அறிவுரை சொல்லலாம். அறிவுரை சொல்வது தவறு என்று யாராலும் சொல்ல இயலாது. ஏன்னா நல்ல விஷயம் ஒன்றுதானே. அந்த நல்ல காரியத்துல எந்த நிலையிலும் சொல்லலாம் என்று இருக்கும் பொழுது தர்மம் கேட்டு வரும் ஒருவருக்கு கூட தேவைப்படுகின்ற நேரத்தில் அறிவுரை சொன்னால் அது குற்றமாகாது. இன்னும் சொல்ல போனால் திருக்குர்ஆன்ல அல்லாஹ் தாலா 4வது அத்தியாயத்துல 8வது வசனத்துல சொத்து பங்கீடு சம்பந்தமா பேசும் பொழுது அந்த சபையை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அந்த சபைக்கு பேரு கிஸ்மா என்று நாங்கள் சொல்லுவோம். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், வஇதா ஹலரல் கிஸ்மத உலில் குர்பா வல் யதாமா வல் மசாகீன், சொத்து பங்கிடும் சபைக்கு உறவினர்களோ அனாதைகளோ ஏழைகளோ ஆஜரானால் அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்ய சொல்கிறான்? ஃபர்சுகூஹும் மின்ஹு, அவர்களுக்கு அதிலிருந்து நீங்கள் உணவளியுங்கள், அவர்களுக்கும் செலவழியுங்கள். வக்கூலு லஹும் கௌலம் மஅரூஃபா, அவர்களுக்கு நீங்கள் அழகான வார்த்தைகளை சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான்.
ஒரு சொத்து பங்கிடுற சபைக்கு கிஸ்மான்னு சொல்ற அந்த சபைக்கு சொத்துக்கு வாரிசுதாரர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் ஆஜராகுவார்கள். அது அல்லாத உறவுக்காரர்கள் வரலாம், ஏழைகளும் வரலாம், அனாதைகளும் இருக்கலாம். நம்ம அரவணைப்பில் இருக்கக்கூடிய அனாதைகள் இருக்கலாம். அவர்கள் ஆஜரானால், மிஸ்கீன்கள் ஆஜரானால் அவங்கள வந்து துரத்தி அனுப்பாம அவங்களுக்கு முடியுமானால் நாங்க நம்ம அந்த சொத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட சின்ன தொகை ஒன்று அவங்களுக்கு கொடுக்கலாம். அல்லாஹ் தஆலா அதை சொல்றான், ஃபர்சுகூஹும் மின்ஹு, உங்களோட சொத்துல இருந்து அவங்களுக்கு ஒரு தொகையை கொடுங்க. அதே போன்று வகூலு லஹும் கௌலன் மஅரூஃபா, அவர்களுக்கு அழகான வார்த்தைகளை சொல்லுங்க என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்ப யாசகர்களாக வரக்கூடியவர்களுக்கு தர்மம் செய்யலாம், தர்மம் செய்யாமலும் இருக்கலாம். தர்மம் செய்யும் போது அறிவுரை கூறலாம், அறிவுரை கூறாமலும் இருக்கலாம். அது நம்முடைய விருப்பம். ஆனா அவங்களை விரட்டி அடிச்சு ஏசக்கூடாது, திட்டக்கூடாது என்றது இதுல இருந்து விளங்குது. அதே நேரத்துல நாங்க அறிவுரை சொல்கிறோம் என்ற பேர்ல யாசகம் கேட்டு வருபவர்களை நோவினம் செய்து கொண்டு இருக்கக்கூடாது என்பதை அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றதை பார்க்கிறோம். பொதுவாக தர்மம் செய்யக்கூடியவர்கள் எப்படி நடந்து கொள்ளணும் என்றதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சூரத்துல் பக்கரால 264வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, லா துபுத்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா, நீங்கள் உங்களுடைய சதகாக்களை சொல்லி காட்டியும் தொல்லை கொடுத்தும் பால்படுத்தி கொள்ளாதீர்கள். கல்லதி யுன்ஃபிகு மாலஹு ரிஆ அன்னாசி வலா யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், எவனொருவன் அல்லாஹ்வை மறுமை நாளையும் நம்பாது பிறருக்கு காட்டுவதற்காக தர்மம் செய்வானோ அவனை போன்று உங்களுடைய தர்மங்களை நீங்கள் பால்படுத்திக் கொள்ளக்கூடாது. எதை செய்து? தொல்லை கொடுத்து சொல்லி காட்டி நீங்க பால்படுத்திடாதீங்க. அப்ப தர்மம் கொடுத்தோம் என்றா அறிவுரை சொல்றோம் என்ற பேர்ல அடுத்தவனுக்கு தொல்லையா நாங்க இருந்துடக்கூடாது. தொல்லை இல்லாத விதத்தில் அறிவுரைகளை சொல்வதற்கு மார்க்கம் நமக்கு அனுமதித்திருப்பதை இதன் மூலம் பார்க்கிறோம். ஆனா என்னதான் இருந்தாலும் இந்த யாசகம் என்பது ஒரு நல்ல விஷயமா? பிறரிடம் கையேந்துவது ஒரு நன்மையான காரியமா? இஸ்லாமிய மார்க்கம் அதை அனுமதிக்குதா என்று கேட்டால், இஸ்லாம் ஒரு குறிப்பிட்ட சில நிபந்தனைகளுக்கு உட்பட்ட நிலையில், நிர்பந்தமான நிலையில் இருப்பவர்களுக்கு மாத்திரம்தான் யாசகத்தை இஸ்லாம் அனுமதிக்குது. மற்றபடி ஒருவர் உழைத்து வாழ வேண்டும், சம்பாதித்து சாப்பிடணும் என்பதை இஸ்லாம் வலியுறுத்தி சொல்வதை மேலதிகமாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லஐ யாஹுத அஹதுக்கும் ஹப்லஹு, ஒருவர் தன்னுடைய கயிற்றை எடுத்துக்கொண்டு ஃபயஅதிய பி ஹுசிமத்தில் ஹதபி அலா லஹரிஹி, அதன் மூலம் அவர் முதுகில் விறகு கட்டைகளை சுமந்து ஃபயபீஅஹா, அதை விற்றுக்கொண்டு பிழைப்பு நடத்தினால் ஃபயகுஃபல்லாஹு பிஹா வஜ்ஹு கைருன் லஹு மின் ஐ யஸ்அலன் நாஸ, அவர் பிறரிடம் யாசகம் கேட்பதை விட விறகுகளை சுமந்து விற்று பிழைப்பு நடத்தி அவர் சம்பாதித்து வாழுவது அவரை இழிவான நிலையிலிருந்து அவரை பாதுகாக்கும். ஏனென்றால் அஅதௌஹு, அவ் மனஅஹு, இவர் யாரிடம் கேட்கிறாரோ அவர்கள் தரவும் செய்யலாம், தராமலும் இருக்கலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி ஜுபைர் இப்னுல் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில 1471வது செய்தியா பார்க்கிறோம். அப்ப யாசகம் கேட்காம சிறந்த வழி என்ன? நாங்க ஒரு கயிறை எடுத்து விறகுகளை முதுகுல சுமந்து அதை விற்று பிழைப்பு நடத்தி நாங்க வாழ்றதுதான் நல்லது. விறகு விற்றாவது விறகு சுமந்தாவது நீங்கள் வாழ்க்கையை ஓட்டுங்களே தவிர அடுத்தவங்க கிட்ட கையேந்த வேணாம் என்று ரசூலுல்லாஹ் சொல்றதை பார்க்கிறோம். அதே போன்று இன்னொரு செய்தியில ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மா அக்கல அஹதுன் தஆமன் கத்து ஹைரன், ஒருவனுடைய உணவு ஒருபோதும் சிறந்ததாக இருக்காது. எப்படிப்பட்டது உணவாக இருக்க வேண்டும்? மீ ஐயகுல மின் அமலி அதிகி, தனது கரத்தால் உழைத்து சாப்பிடும் உணவை போன்று ஒரு சிறந்த உணவு எதுவும் இருக்காது. இன்ன நபி அல்லாஹி தாவூத, அல்லாஹ்வின் நபியான தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கான யஅகுலு மின் அமலி அதிகி, அவர்கள் தங்களுடைய கரங்களால் உழைத்துதான் சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை மிக்தாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரியில 2072வது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் மிகப்பெரிய ஒரு அரசர் கூட உழைத்துதான் சாப்பிட்டு இருக்கிறார் என்றதை நாங்க பார்க்கிறோம். வெறுமனே தண்டச்சோறாக யாராவது தந்த வாழ்க்கையை ஓட்டி கொண்டு போவோம், பிறருடைய தயவால் வாழ்வோம் என்று ஒரு அரசரே வாழ்ந்ததில்லை. அரசருக்கு என்ன பிரச்சனை? வேலை செஞ்சா அவர் வாழணும், அவர் தானாக எல்லா சுகபோகங்களையும் அனுபவித்துக் கொண்டு வாழலாம். ஒரு அரசர் கூட உழைத்து வாழ வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லும் பொழுது அப்ப தண்டச்சோறுகளா இருக்கலாமா? அடுத்தவர்களிடம் கையேந்தி வாழலாமா? வாழக்கூடாது என்பதை இந்த செய்தியிலிருந்து நாங்கள் விளங்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றே மூன்று சாராருக்கு தான் யாசகம் கேட்பதற்கு ஹலால் என்று சொன்னார்கள். ஒரு முறை கபீசத் இப்னு முஹாரிக்கில் ஹிலாலி என்ற நபி தோழர் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகிறார்கள். அவர் என்ன செய்கிறார் என்றால், தஹம்மல்து ஹமாலத்தன், ஒருவருக்காக இழப்பீட்டு தொகையை அவர் பொறுப்பெடுத்துக் கொள்கிறார். ஃபஅதைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் ரசூலுல்லாஹ்விடம் வந்தேன். ரசூலுல்லாஹ்விடம் அஸ்அலுஹு ஃபீஹா, அந்த இழப்பீட்டு தொகையை கட்டி முடிப்பதற்காக வேண்டி உதவி செய்யுமாறு கேட்டேன். அப்ப ரசூலுல்லாஹ் ஃபகால அகிம் ஹத்தா தஅதியன ஸதகா, நம்மிடம் சதக்கா பொருள் வரும் வரை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. பிறகு சதக்கா பொருள் வருகிறது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபீசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து, யா கபீசா, கபீசாவே, இன்னல் மஸ்அலத லா தஹில்லு இல்லா லி அஹதின் ஸலாசத்தி ரஜுலின், இந்த யாசகம் என்பது மூன்றே மூன்று மனிதர்களுக்கே தவிர வேறு யாருக்கும் ஹலால் இல்லை. யார் அந்த மூன்று சாரார் என்று சொன்னா, தஹம்மல ஹமாலத்தன், ஒருவர் இன்னொருவருக்காக இழப்பீட்டு தொகையை பொறுப்பேற்றுக் கொள்கிறார். ஃபஹல்லத் லஹுல் மஸ்அலத்து, அவருக்கு இந்த யாசகம் என்பது ஹலாலாகும். அத்தா யுசீபஹா, அவர் அந்த இழப்பீட்டு தொகைக்கான தொகையை பெற்றுக் கொள்ளும் வரையில். சும்ம யும்சிகு, பிறகு அவர் யாசகம் கேட்பதிலிருந்து அவரை தடுத்துக் கொள்ள வேண்டும். வரஜுலுன் அஸாப ஜாஹிஹத்துன், ஒருவருக்கு ஒரு இயற்கையான பேரிடர் சேதம் ஏற்பட்டு இஜ்தாஹத் மாலஹு, அவருடைய செல்வம் அழிந்து போகுது என்று சொன்னால் ஃபஹல்லத் லஹுல் மஸ்அலத்து, அவருக்கும் யாசகம் கேட்பதற்கு அனுமதி கிடைக்கும். அத்தா யுசீப கிவாமன் மினல் ஐசின், அவர் தன்னுடைய பொருளாதாரத்தை வாழ்வாதாரத்தை அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்து கொள்ளும் வரைக்கும் யாசிப்பதற்கு அனுமதி உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அடுத்ததாக வரஜுலுன் அஸாபத்துஹு ஃபாக்கத்துன், ஒரு மனிதருக்கு ரொம்ப வறுமை ஏற்பட்டு விட்டது. ஹத்தா யகூம ஸலாசத்துன் மின் தவில் ஹிஜாமின் கௌமிஹி, அவருடைய சமூகத்தாரில் கூட்டத்தாரில் விவரம் தெரிந்த 3 பேர் வந்து சொல்கிறார், லக்கது அசாபத் ஃபுலானன் ஃபாக்கத்துன், இந்த மனிதருக்கு வறுமை ஏற்பட்டு விட்டது என்று பகிரங்க வாக்குமூலம் அளிப்பார் என்று சொன்னால் ஃபஹல்லத் லஹுல் மஸ்அலத்து, அவருக்கும் யாசகம் கேட்பதற்கு அனுமதி உண்டு. அத்தா யுசீப கிவாமன் மின் ஐசின், அவர் தன்னுடைய வாழ்க்கைக்கான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்திக் கொள்ளும் வரைக்கும், சிதாதன் மின் ஐசின், அல்லது வாழ்க்கையில் அவசிய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் வரைக்கும் அவருக்கு யாசகம் என்பது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கிறது என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஃபமா சிபா உம்ம மினல் மஸ்அலத்தி யா கபீசத்து சுஹதன், கபீசாவே இதற்கு பிறகு இருக்கக்கூடிய அனைத்து யாசகங்களும் தடை செய்யப்பட்டதாக இருக்கிறது. யஅகுலஹா சாயிபுஹா சுஹ்தன், ஒருவர் அந்த இதற்கு அப்பாற்பட்ட யாசகங்களில் சாப்பிடக்கூடிய ஒருவர் ஹராத்தை தான் சாப்பிடுகிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல 1887வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. கபீசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. இப்ப யாசகம் என்பது ஹலாலாக்கப்பட்டவங்க 3 சாராருக்கு இந்த 3 நெருக்கடியான நிலைகளில் தவிர யாசகம் ஹலால் இல்லை. ரோட்ல பிச்சை கேட்கிறவங்க யாசகத்தில் இருப்பவர்களும் சுயமரியாதையை பேணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். வேற வழியே இல்லை, வாழ்வாதாரத்துக்கு வேற அடிப்படையே இல்லை என்று சொன்னா மட்டும்தான் பிறரிடம் கையேந்தலாம். அதே நேரத்துல இது ரோட்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல, வீதியில தெருக்கள் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல, வீட்டிலையும் இருந்து கொண்டு அவர்கள் அடுத்தவர்களிடம் தன்னுடைய சொகுசான வாழ்க்கையை மேன்மைப்படுத்திக் கொள்வதற்காக பிறரிடம் கையேந்தக்கூடிய சிலர் வீட்டிலிருந்து சாப்பிடுவார்கள். அப்படிப்பட்டவர்களும் இந்த யாசகத்தின் மூலமாக ஹலால் அல்லாத ஒன்றை தான் சாப்பிடுகிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செய்திகளிலிருந்து நாங்க பார்க்கிறோம். அப்ப தெருக்கல்ல யாசகம் கேட்பது இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அனுமதிக்கவில்லை. நிர்பந்தமான சூழ்நிலையில் ரொம்ப வறுமைக்குட்பட்ட நபர்களுக்கு மாத்திரம் இந்த நிபந்தனைகளின் அடிப்படையில யாசகம் கேட்கலாம் என்று இஸ்லாம் ஹலால் செய்கிறது, அவர்களுடைய வாழ்க்கைக்கு அடிப்படையான வசதி ஏற்படும் வரைக்கும் தான். ஆனா இன்னைக்கு நிறைய பேரை பார்க்கிறோம், யாசகம் கேட்பவர்களுடைய பேங்க் அக்கவுண்ட்ல லட்சக்கணக்கில் காசு இருப்பதை பார்க்கிறோம். சாதாரண ஒரு குடிமகனுடைய வருமானத்தை விட யாசகம் கேட்பவர்களுடைய வருமானம் அதிகமாக இருக்கிறது. இலங்கையில சராசரியாக யாசகம் கேட்கக்கூடிய ஒருவருடைய ஒரு நாளின் வருமானமாக 3000 ரூபாய் இருப்பதாக, சில செய்திகள்ல 5000 ரூபாய் ஒரு நாளின் வருமானமாக தனித்து இருக்கிறார்கள். அப்ப எவ்வளவு ஒரு சம்பாத்தியம் அவங்க சம்பாதிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு நிலையில அடுத்தவங்க கிட்ட கையேந்தி வாழ்வது இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. உழைச்சி கை கால் நல்லா இருந்தா, முடமா இல்லாட்டி நல்ல உழைக்கக்கூடிய நிலையில இருந்தா அவர்கள் தாராளமாக உழைத்து சாப்பிடுவதுதான் சிறந்த வழிமுறையாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது. அப்படி அல்லாத நிலையில நிர்பந்தத்துல வாரவங்க யாசகம் கேட்கலாம். அவர்களை விரட்டி அடிக்காம தர்மம் செய்ய வசதி உள்ளவர்கள் தர்மம் செய்யுங்கள், தர்மம் செய்ய முடியாதவர்கள் முடியாது என்ற அழகான சொற்களின் மூலமாக அவர்களுக்கு அறிவுரை சொல்லி அனுப்புங்கள். தர்மம் செய்தாலோ செய்யாவிட்டாலோ அழகான மொழியில் அழகான வார்த்தைகளில் அறிவுரை சொல்லி அனுப்புவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது என்பதை இந்த செய்திகளிலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம்.